நம்ம Tiruvanmiyur வட்டார நாடார் ஐக்கிய சங்கத்தின் சார்பில் அந்த காமராஜரின் 50வது நினைவு நாளை கலந்து கொண்ட, காமராஜருக்கு நினைவஞ்சலி செலுத்திய அனைத்து பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை Kamarajar நினைவகத்துக்கு வந்த அனைவருக்கும் Tiruvanmiyur வட்டார nadar sangam த்தின் சார்பில் 2007 முதல் தொடர்ந்து அன்னதானம் வழங்கி வருகிறோம். இந்த வருடம் சிறப்பாக 3 இடங்களில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். காலையில் படத்திறப்பு விழா Tiruvanmiyur திருவள்ளுவர் நகர் நாகாத்தம்மன் கோயில் அருகில் படத்திறப்பு விழாவும், நினைவு இல்லத்தில் மலர் வளையம் செலுத்தி வைத்து மற்றும் ஒரு 1000 பேத்துக்கு அன்னதானமும், மறுபடியும் மதியம் 12 மணிக்கு Tiruvanmiyur நாகத்தம்மன் கோயில் அருகில் 1000 பேத்துக்கு அன்னதானமும் கொடுத்து வருடம் வருடம் இந்த காமராஜரின் புகழையும் அவருடைய கல்வி தமிழ்நாட்டு மக்களுக்கு கல்வி தந்த கல்வி தந்தை புகழையும் நாங்கள் ஒரு முறையும் எல்லாத்துக்கும் பறைசாற்றிக் கொண்டே இருக்கிறோம். அவர் நினைவஞ்சலி சார்பாக அவருக்கு இந்த எங்களுக்கு நினைவஞ்சலியை செலுத்துகிறோம். இது வருஷம் வருஷம் நாங்கள் பண்றோம். போன வருஷம் 2000 பேருக்கு பண்ணோம். இந்த வாட்டி ஒரு 1500 பேருக்கு பண்றோம். இன்னொரு இடத்துல இந்த வாட்டி வந்து 2 இடத்துல நாங்கள் பிரிச்சு பண்றோம். Tiruvanmiyur திருவள்ளுவர் நகர்ல ஒரு 1000 பேத்துக்கு நாங்கள் கொடுக்குறோம் 12 மணிக்கு. இங்க வந்து காலையில் 8 மணிலேருந்து இங்க ஸ்டார்ட் பண்ணி இப்போ நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க. நினைவகத்தில் வந்து எல்லாருமே நினைவு மலர் வளையம் வச்சு நினைவஞ்சலி செலுத்தி பெரிய தலைவர்கள்லாம் வந்துருக்காங்க. நாங்களும் வந்து வருஷம் வருஷம் வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம்.